ஒரு கதிரியக்க ஐசோடோப்பு எக்ஸின் அரை ஆயுட்காலம் 50 வருடங்கள். இது நிலையான மற்றொரு தனிமம் ஒய்யாக சிதைவடைகிறது. கொடுக்கப்பட்ட பாறை மாதிரியில் வந்து ரெண்டு தனிமங்கள் எக்ஸ் மற்றும் ஒய் விகிதம் கொடுத்துருக்காங்க 1:15 அப்படின்னு. அந்த 1:15 கண்டறியப்பட்ட பிறகு அந்த பாறையின் வயது என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் தனிமம் 50 வருடங்களுக்கு பிறகு அரை ஆயுட்காலம் 50 வருடங்களுக்கு பிறகு ஒய் தனிமம் மாறுகிறதுன்றாங்க. இப்போ எக்ஸ் தனிமம் ஒய் தனிமம் ரெண்டு தனிமங்களும் போது அவற்றோட விகிதம் கொடுத்துருக்காங்க 1:15 அப்படின்னு. அதை பயன்படுத்தி நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம், அந்த பாறையிலேருந்து எடுக்கப்பட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அந்த பாறையோட வயதை கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ வந்து என்னென்னா என்எக்ஸ் பை என்ஒய் என்னவா இருக்குது, 1/15. ஏன்னா NX is to N 15 தான், என்ஒய் தானே கொடுத்துருக்காங்க, 1:15 கொடுத்துருக்காங்க. 15 + 1 16. ஓகேவா? இப்போ NX plus NY equal to 15, 16 times NX. அது என்எக்ஸ் பை என்எக்ஸ் ப்ளஸ் ஒய்ங்கிறது 1/16 வரும். இந்த 1/16 எப்படி எழுதலாம் அப்படின்னா உங்களுக்கு 1/2 பவர் 4னு எழுதலாம். 16ங்கிறது 2 பவர் 4. இப்போ NX equal to 1/16 இந்த என்எக்ஸ் ப்ளஸ் என்ஒய் என்ன பண்ணிக்கலாம், நேராக இங்கே கொண்டு வந்துடலாம். அதையும் கொடுத்துருக்கோம். அப்போது 1/16க்கு பதிலாக என்ன பண்ணலாம், 1/2 பவர் 4 இந்த கொடுத்துருக்கோம், போட்டிருக்கோம். அப்போ இதில் 1/2 பவர் என்ன இருக்கு பாருங்கள்.